மாதிரி ரூலே இல்ல, எல்லாமே எல்லாம் இல்ல, இதெல்லாம் ஒர்க் பர்மிட்டே இல்ல இது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம் ம். இல்ல இப்ப எங்களுடைய நாங்க இந்தியாவுல, அதாவது இந்தியாவுல எனக்கு இந்தியாவை விட்டுருங்க, எனக்கு வட இந்தியாவை பத்தி எனக்கு கவலை இல்லை.
அந்த மாதிரி
பொதுவா நம்மளுடைய பேச்சு வந்து தமிழர்களுக்கான மட்டும்தான். நான் அதாவது நார்த் இந்தியன்ஸ்க்கு வந்து நமக்கு தேவையில்லை, அது வந்து நான் வெறுக்கிறேன். இப்ப பொதுவா தமிழகத்துல இருக்கக்கூடிய நமது இளைஞர்களை வந்து வடநாட்டுக்காரர்கள் வந்து அதிகமாக ஏமாத்துறாங்க. வடநாடுகள்ல வந்து 1000% ஏமாத்துறாங்க.
என்னங்க
இதை நீங்க ஒத்துக்கொள்வீர்களா?
எது புரியல கேட்கறது?
இல்ல, வடநாடுகள்ல கிட்டத்தட்ட பொதுவா வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா பாம்பேல, குஜராத்ல, அதுக்கப்புறம் பஞ்சாப்ல, அதுக்கப்புறம் டெல்லியில எல்லாம் பாத்தீங்கன்னா சந்துக்கு சந்து வந்து நம்ம ஊர்ல சாராய கடை மாதிரி வச்சிருக்காங்க. தொடர்ந்து எல்லா பகுதிகளிலுமே அவங்களே விசா அடிச்சு கொடுக்கறது.
ஆமாங்க,
அதுக்கப்புறம் வந்து அவங்களே வந்து உங்களை டெல்லிக்கு கூட்டு போறோம், டெல்லிக்கு கூட்டிட்டு போயிட்டு ஒரு ஹோட்டல்ல தங்க வச்சுட்டு நாங்களே வந்து எம்பசிக்குள்ள போய் செட்டிங் பண்ணி உங்களுக்கு அடிச்சு உள்ள எடுத்து வந்து கையில கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி 3 லட்ச ரூபா வரைக்கும் வாங்குறாங்க.
அதெல்லாம் கஷ்டங்க. இல்லைங்க, அதெல்லாம் ஃபேக்குங்க. நிறைய பேர் ஏமாந்து உட்காந்துக்கிறாங்க.
ம்
இங்க வரல. ஸ்டூடெண்ட் விசா மட்டும் எலிஜிபிலிட்டி இருக்குங்க.
ம்.
நார்த் இந்தியால இருந்து வர மக்கள் எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு ஸ்டூடெண்ட் விசால தான் வந்திருக்காங்க. ஈவன் தோ கல்யாணம் ஆகி புள்ள பெற்றவங்க கூட ஸ்டூடெண்ட் விசால தான் வரானுங்க. அந்த மாதிரி படிக்கிறது இல்லைன்னு சொல்லிட்டு இங்க உள்ள வரானுங்க.
சரிங்கண்ணா,
6 புள்ளி மார்க் எடுத்து 6.
சரிங்கண்ணா. இப்ப நீங்க வந்த இப்போ 7 8 7 வருஷத்துல கனடாவுல ஒர்க் பர்மிட்ல உங்களுக்கு தெரிஞ்சு எத்தனை பேர் வந்திருப்பாங்க?
எனக்கு ஒர்க் பர்மிட்ல இது வரைக்கும் யாரும் வந்ததே தெரியும்.
உங்களுக்கு தெரிஞ்சு நான் ஒருத்தன் வந்திருக்கேன், அதை ஞாபகப்படுத்திக்கிறேன்.
ஆமா, நீங்க வந்திருக்கீங்க. ஆனா அப்புறம் இன்னொருத்தர் ஒருத்தர் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன் ஒர்க் பர்மிட். எஸ் எஸ், டாடா கன்சல்டன்ட்ல இருந்து வந்திருக்காரு ஒருத்தர்.
ம் ம்.
அதுக்கப்புறம் வந்து ஏன் எங்க சகலே ஒர்க் பர்மிட்ல தான் வந்தாரு. 25 வருஷம் அது இப்ப வந்தவரு அவர்.
இல்ல இல்ல, அவரு வந்து 25 வருஷம் கதை எங்களுக்கு வேண்டாம். இப்ப நீங்க வந்து 7 வருடத்துல எத்தனை பேர் நீங்க பாத்திருக்கீங்க?
நான் பார்த்தது வந்து உங்களை ஒண்ணு, அப்புறம் வந்து இன்னொரு 3-4 பேர் பார்த்திருக்காங்க ஒர்க் பர்மிட்ல வந்திருக்காங்க.
ஆ.
அதுக்கப்புறம் வந்து இங்க வந்து ஸ்டூடெண்டா வந்து ஒர்க் பர்மிட் மாத்திக்கிறவங்கள பார்த்திருக்கேன். பட் ஆனா ஒர்க் பர்மிட்லயே வந்தது வந்து ஒரு 4-5 பேர் இருக்காங்க எனக்கு தெரிஞ்சு.
ம்
இங்க டவுன் டவுன் ஏரியால இருக்காங்க, வந்திருக்காங்க.
ம் ம் ம்
நான் எல்லாம் வந்து ஐடி குரூப்ல இருந்து ஒருத்தர் வந்திருக்காரு.
ம்
இன்னொருத்தர் வந்து ஒர்க் பர்மிட்ல வந்து தஞ்சை ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்காங்க ஒரு 4 பேரு.
ம்.
இன்னொரு ஒருத்தர் வந்து ஆமா சிலர் ஆமா ஒரு சில பேர் நிறைய பேர் பாரு வந்திருக்காங்க, ஒர்க் பர்மிட்ல வந்திருக்காங்க.
சரிண்ணே, இப்ப ஒரு வந்திருக்கிறாங்க. சரி, உங்களுக்கு
ஏன்னா கான்பிடென்டலா எப்படின்னா
தெரிஞ்ச ஒரு 5 பேரு,
ஆமா 5-6 பேர் இருப்பாங்க.
5-6 பேர் 7 வருஷத்துல நீங்க ஒரு 6 பேர் தான் நீங்க கேள்விப்பட்டிருக்கிறீங்க.
ஆமா.
சரி, இப்ப கனடாவுக்கு ஒர்க் பர்மிட்ல வரணும்னா இப்ப கோயம்புத்தூர்ல ஒரு ஏஜென்சி இருக்கு. 40,000 ரூபாய் நீங்க கட்டினீங்கன்னா உங்களை கொண்டு போய் இறக்கிடுறோம். அதற்கப்புறம் வந்து நீங்க அங்கேயே சம்பளத்தை கழிச்சுக்கலாம் அப்படின்னு நான் சொல்லி முடிச்சிடுறேன். அப்படி ஒரு விதமா வந்து பண்றாங்க.
அங்க போய் நீங்க கொஞ்சம் கொஞ்சமா கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் இன்னொரு விதம் என்ன செய்யறாங்க அப்படின்னா, முதல்ல ஒரு 20,000 ரூபாய் இன்சூரன்ஸ் கொடுத்துருங்க, இந்த 20,000 ரூபாய் இன்சூரன்ஸ் கட்டிருங்க, அதற்கப்புறம் நாங்க வந்து உங்ககிட்ட வந்து ஒரு 1,00,000 ரூபாய் வாங்கிருவோம், அந்த 1,00,000 ரூபாய் வாங்கி வச்சுப்போம், இந்த 20,000 ரூபாய் இன்சூரன்ஸ் கட்டுவீங்க, அப்புறம் உங்க பேர்ல வந்து ஒரு 2 லட்ச ரூபாய் பணம் அந்த பேங்க்ல போடணும், அதுக்கும் எங்களுக்கு ஒரு 2 லட்ச ரூபாய் கொடுத்துருங்க, அப்புறம் வந்து உங்களுக்கு உங்களை அனுப்பிச்சிருவோம், உங்களுக்கு வந்து $3,000 கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம் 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 அதெல்லாம் ஃபேக்.
இப்ப இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
நான் ஒரே வார்த்தை சொல்லிடுறேன், அத்தனையும் டூப்ளிகேட், ஃபேக் பணம்.
இல்ல நீங்க அப்படியெல்லாம் நீங்க சொன்னீங்கன்னா எங்க தமிழர்களுக்கு புரியாது. ஒரே வாரத்துல நீங்க டூப்ளிகேட்னா நாங்க ஏன் டூப்ளிகேட், எதுக்கு டூப்ளிகேட்னு கேட்போம்.
ஏமாங்க, இது நடைமுறையில இல்லைங்க, சாதிக்கம் இல்ல. எப்படி அது ப்ரூஃப்?
ம்
ஒரு வெஸ்டர்ன் கண்ட்ரில வர அது என்ன துபாயா இல்ல மிடில் ஈஸ்ட்?
ம்
அங்க கூட இப்ப எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம்.
ம்
இப்ப வந்து ஒர்க் பர்மிட்னா இப்ப கவர்மெண்ட் கிட்ட அவன் என்ன அப்ரூவல் வாங்கியிருக்கானா, அந்த ஏஜென்சி கவர்மெண்ட் கிட்ட அப்ரூவல் வாங்கினா எந்த கம்பெனில இருந்து உனக்கு ஆஃபர் லெட்டர் வந்திருக்கு, அந்த ஆஃபர் லெட்டர் காமிச்சாதான் நீங்க பணத்தை கொடுக்கணும்னு சொல்றான்.
ம் ம்
இப்போ ஏஜென்சிங்க கிட்ட ஆஃபர் லெட்டர் வாங்கும் போது, இனிஷியல் கொடுக்கும் போது, ஃபைலிங் மூவ் பண்ணும் போது 5,000 10,000 20,000 அது நோ ப்ராப்ளம்.
ம் ம்.
ஹெவி அமௌண்ட் கொடுக்கும் போதோ கொடுக்குறீங்கன்னா, இவ்வளவு அமௌண்ட் கொடுக்குறேன்னா ஆஃபர் லெட்டர் வேணும். ஆஃபர் லெட்டர் யாருக்கிட்ட இங்க இருந்து ஆஃபர் லெட்டர் எங்க?
சரி, இப்பதான் ஆமா உங்ககிட்ட நான் இந்த செய்தியும் சொல்ல மறந்துட்டேன். ஆஃபர் லெட்டர் எடுத்தோன்னு கையில கொடுத்துட்றாங்களே, அவங்க யாரு என்னங்க என்ன என்ன பண்றாங்கன்னு தெரியாது. ஒரு ஆஃபர் லெட்டர் உங்களுக்கு போயிடுது. அந்த ஆஃபர் லெட்டர் இல்ல, அந்த ஆஃபர் லெட்டர் எனக்கு அனுப்புறாங்க.
அது வந்து ஆஃபர் லெட்டர்
ஆனா இந்த ஆஃபர் லெட்டரை பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. அது எந்த கம்பெனி என்ன ஆஃபரு யாருக்கும் தெரியாது, ஏதோ ஒரு அட்ரஸ் இருக்கு.
ஆஃபர் லெட்டர் நம்ம கூட, நீங்க கூட இப்ப நிறைய பேர் இப்ப என்ன பண்றாங்க, ஆன்லைன்ல உட்காந்துக்கிட்டு சம் எக்ஸ் கம்பெனியை வச்சு ஆஃபர் லெட்டர் ப்ரிப்பேர் பண்ணிடுறான் அவனே.
ம்
ஆனா அவனுக்கே தெரியாது அந்த கம்பெனி இருக்குதா இல்லைன்னு அவங்களுக்கு தெரியாது, ஆனா இருக்கிற மக்களுக்கும் தெரியாது.
ம்
ஆஃபர் லெட்டரை ப்ரொடியூஸ் பண்ணி ஆஃபர் லெட்டர் வந்துடுச்சு உனக்கு இவ்வளவு ரூபாய் சேலரின்னு சொல்லிட்டு ஆஃபர் லெட்டர் காட்டி பணத்தை மணலில கூட நிறைய ஏஜென்ட்ஸ் இருக்காங்க.
ம்
நீங்க இந்த மாதிரி இல்ல, மணலிலேயே இருக்காங்க நிறைய டிராவல் ஏஜென்ட்டுங்க.
ம்
அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. சில முஸ்லிம்ஸ் பாய் எல்லாம் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இந்த ஆஃபர் லெட்டரை காமிச்சு பணத்தை ரெடி பண்றாங்க. பண்ணிட்டு அவங்களால முடியாத தருவாயில தான் என்கிட்ட ஒரு 4 கேண்டிடேட் நிக்குது இப்போ வந்திருக்காங்க.
ம்
இது எப்படியாவது பண்ணி கொடுக்க முடியுமா? ஆனா ஃபைல் எல்லாம் இருக்குது. ஆனா ஆல்ரெடி ஆஃபர் லெட்டர் கொடுத்து காசு வாங்கிட்டாங்க, 1.5 லட்சம் 2 லட்சம் சொல்லி வாங்கிட்டாங்க அந்த ஏஜென்சி.
ம் ம்
இப்போ அந்த ஆஃபர் லெட்டர்ல ஆஃபர் லெட்டர் உண்மையா பொய்யான்றது கண்டுபிடிக்க என்ன செய்யணும்னா எம்பாசிக்கு போகணும்.
ம்.
எந்த லெட்டர், ஃபார் எக்ஸாம்பிள் யூஎஸ்ஏனா யூஎஸ்ஏ ஆஃபர் லெட்டர்னா யூஎஸ் எம்பாசிக்கு போகணும்.
சரி,
கெனடியன் எம்பாசினா கெனடியன் எம்பாசிக்கு போயிட்டு இந்த ஆஃபர் லெட்டர் இருக்கு, எனக்கு இந்த மாதிரி ஆஃபர் லெட்டர் இந்த மாதிரி கம்பெனி கனடால இருக்கா, இது அப்ரூவலான்னு கேட்டா அவன் உடனே
இல்ல உங்களை எம்பசிக்குள்ள விட்டா தானே நீங்க போவீங்க ஆஃபர் லெட்டர் எடுத்துக்கிட்டு. உங்க
இல்லைன்னா ஆன்லைன்ல செக் பண்ணிடலாம்.
ஆன்லைன்ல எப்படி செக் பண்றது?
ஆன்லைன்ல நீங்க உட்காந்து எம்பாசில போயிட்டு கனடியன் இமிகிரேஷன்ஸ் போட்டுட்டு நீங்க கூப்பிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கி கால் நம்பர் வரும்.
ம்
கால் நம்பர் கொடுத்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஆஃபர் லெட்டர் இந்த மாதிரி கம்பெனின்னு அவன் என்கொயரி கொடுத்து அப்பாயின்மெண்ட் வாங்கி போகணும்.
ம்.
ஆன்லைன்ல உட்காந்து செக் பண்ணிட்டு போயிடலாம். அப்படிதான் போனேன்.
ம்.
எங்க ஃப்ரெண்டினுடைய அவங்க அதான் ஃப்ரெண்டினுடைய ஃப்ரெண்டு அப்படிதான் போக சொன்னேன்.
இல்ல அதுதான் இப்ப வந்து அந்த ஆஃபர் லெட்டர் எடுத்துக்கிட்டு வச்சு ஆன்லைன்ல கூகுள்ல போயிட்டு நம்ம www.cic.gc.ca website உள்ள போய் அங்க இருக்கக்கூடிய எந்த, அதாவது இன்னைக்கு சென்னைனா சென்னை, டெல்லினா டெல்லி, பெங்களூர்னா பெங்களூர், அங்க இருக்கக்கூடிய விஎஃப்எஸ்க்கு போலாம் இல்லையா?
எங்க வேணாலும் போலாங்க, ஒண்ணுமே இல்லைங்க, ஈஸியான மெத்தடுங்க.
ஆ.
அதுக்கெல்லாம் கூட தேவையில்ல.
ம்.
கனடியன் இமிகிரேஷன்ஸ் போட்டாலுமே ஆட்டோமேட்டிக்கலி வெப்சைட்டுக்குள்ள அந்த கூகுள்ல வந்துடும்.
சரி. ம்.
போட்ட உடனே எல்லாம் வந்துடும்.
ம்.
டெலிஃபோன் நம்பர் வாங்கி பேசுனா கண்டிப்பா பேசுவாங்க, யாரும் இல்லைன்னா என்கொயரியில பேசுவாங்க. இந்த மாதிரி எனக்கு ஒரு போர்ஜரி ஒரு ஆஃபர் லெட்டர் ஒன்று வந்திருக்குது, அது உண்மையா பொய்யா எனக்கு சொல்லுங்கன்னா அவன் என்ன சொன்னா ஸ்கேன் பண்ணி காட்டுங்கன்னா ஸ்கேன் பண்ணி அவன் வெப்சைட் கொடுப்பான். அந்த ஆஃபர் லெட்டர் கம்பெனி ஸ்கேன் பண்ணாலுமே அது உண்மை பொய்யான்னு கண்டுபிடிச்சிருவாங்க.
ம்.
இது இருக்கு.
ம்.
ரெண்டாவது, அந்த கம்பெனி உண்மையிலேயே நடந்து இவனுக்கு தான் இந்த கம்பெனி ஆஃபர் லெட்டர் கன்ஃபார்மா இருக்குதுன்னு சொன்னா, முதலாவது அந்த ஆஃபர் லெட்டர் வந்து பணம் வாங்கிட்ட மறுநாள் அவனுடைய இவருடைய அப்ளிகேஷன்ஸ் அத்தனையும் அந்த கம்பெனில இருந்து எல்லா டீட்டெயில்ஸும் வரணும்.
ம். ம்.
அதுக்கு ஆஃபர் லெட்டர் வந்த மறுநாள் தான் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கலி அப்ரூவல் கிடைக்கும் இமிகிரேஷன்ல இருந்து. விசா ப்ராசஸிங்
இல்ல இப்போ முதல்ல ஜாப் இன் the bank போடுவாங்களா, இல்ல எடுத்த உடனே ஆஃபர் லெட்டர் கையில கொடுத்துருவாங்க?
இல்ல, எங்கெல்லாம் ஜாப் இங்க இப்பத்தி ரூல் பிரகாரம் நான் இப்ப எல்லாம் மாத்திட்டாங்க. இப்ப ஒர்க் பர்மிட் எல்லாம் என்ன இந்த மாதிரி திருட்டுங்க நிறைய ஆன்லைன்ல இருந்து இப்படி போர்ஜரி நடக்குதுன்னு சொல்லிட்டு இப்ப கனடியன் இமிகிரேஷன் என்ன பண்ணியிருக்கான், ஜாப் பேங்க்ல கிரியேட் பண்ண சொல்லிட்டான்.
ம். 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 ம்.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கனடால இந்தியால எனக்கு முனுசாமின்னு ஒருத்தரை எடுக்கணும், என் சொந்தக்கார பையனை எடுக்கணும்.
ம்.